திருச்சிற்றம்பலம். thiruvasagam நீத்தல் விண்ணப்பம் இருபத்தி ஓராவது பாடல். ஆணை வெம்போரில் குறுந்தூறு என புலனால் அலைப்புண்டேனை எந்தாய் விட்டெழுதி கண்டாய் வினையேன் மனத்து தேனையும் பாலையும் கண்ணலையும் அமுதத்தையும் ஒத்து ஊனையும் என்பினையும் உருக்கா நின்ற உண்மையனே. திருச்சிற்றம்பலம். இதற்குரிய பதவுரை: வினையேன் மனத்து தீவினை உடையேனது உள்ளத்தில் புகுந்து தேனையும் பாலையும் கண்ணலையும் அமுதத்தையும் ஒத்து, தேன் பால் கருப்பஞ்சாறு தேவாமிர்தம் என்னும் இவற்றை ஒத்து இனிமை பயந்து ஊனையும் என்பினையும் என் உடல் தசைகளை தசையையும் எலும்புகளையும் உருக்கா நின்ற உண்மையனே, உருக்கி கரையச் செய்கின்ற ஞான வடிவினனே, எந்தாய் என் தந்தையே, ஆணை வெம்போரில் யானைகளின் கொடிய போர் நிகழ்ச்சியில் அகப்பட்ட குறுந்தூறு என சிறிய செடியை ஒப்ப புலனால் அலைப்புண்டேனை ஐம்புலன்களாலும் அழைக்கப்பட்ட சிறியேனை விட்டுடுதி கைவிட்டு விடுவாயோ, என்னை கைவிடலாகாது என்று சுவாமிகள் இதில் சொல்கிறார்கள். இதில் இருக்கக்கூடிய சிந்தனைகளை நாம் விரிவாக பார்க்கலாம். வினையேன் மனத்து அப்படின்னு எடுத்துக்கணும் முதல்ல. அப்படி எடுத்துக்கும் பொழுது ஒரு ஆக்கச்சொல் ஒன்று வருவித்து கொள்ள வேண்டும். ஆக்கச்சொல்லுன்னா பாடல்களில் அந்த சிந்தனைகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். அதற்கு இடையில ரெண்டு அடுத்த சிந்தனையும் இதுக்கு இணைப்பதற்கு ஒரு சொல் அவசியமாக தேவைப்படும். அதை உரையாசிரியர்கள் என்ன செய்வாங்கன்னா அதை ஆக்கச்சொல் என்று சொல்வார்கள். அப்படி போட்டால் அது நன்றாக புரியும், நமக்கு நன்றாக தெளிவடையும். அதனால் அதனால் இந்த வினையேன் மனத்து அப்படிங்கிறது பக்கத்தில் புகுந்து அப்படிங்கிறத பிராக்கெட்டில் போட்டுக்கணும். நம்ம போட்டுக்கிட்டோம்னா பொருள் நல்லா புரியும். ஆக்கச்சொல்னு பேர் அதுக்கு. வினையேன் மனத்து புகுந்து. இந்த இடத்துல வினை என்பது எதை குறிக்கிறதுன்னா, வினையில் ரெண்டு வினை இருக்குது, உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். நல்வினை, தீவினை. இங்கு வினையேன் என்பது தீவினை. தீவினை உடையவனுடைய மனத்துள் புகுந்து அப்படின்னு பொருள் இதுக்கு கொண்டுக்கணும்.
இப்போ தீவினை வந்து நமக்கு பயனாக விளைகிறது. நாம் செய்த தீவினை, முற்பிறவியிலே செய்த தீவினை நமக்கு பயனாக விளைகிறது அப்படின்னா அதன் விளைவாக நமக்கு என்ன உண்டாகும்னா, தீவினையினால் வர்றது துன்பம் தானே. அப்போ எல்லாருக்கும் துன்பம்தான் உண்டாகும். துன்பம் வந்தால் ஒரு மனிதனுடைய மனது கலங்கும், மனது கவலை அடையும், இல்லைன்னா வெறுப்படையும், கோபம் வரும், அயற்சி வரும், சோர்வு வரும். இப்படி பலவேறு மனநிலைகள் நமக்கு ஏற்படும். அப்போ மனம் இந்த மாதிரி துன்பத்தினால் பல்வேறு விதமாக இந்த மனம் அழற்சி அடையும் பொழுது, துன்பம் அடையும் பொழுது அந்த மனம் தன்னுடைய தூய்மையை இழக்கிறது. மனம் சமநிலையில் இல்லாமல் பல்வேறு விதமான குணபேதங்களால் இந்த மனமானது தத்தளித்து கொண்டிருக்கு. அப்போ மனம் துன்பத்திலேயே ஆழ்ந்து கொண்டிருக்கும். அப்படி தீவினையினால் துன்பப்படுகின்ற நிலையிலே தன்னுடைய உள்ளம் தூய்மை இல்லாமல் இருக்கின்ற இந்த நிலையில் கூட சிவபெருமான் தன்னுடைய கருணையை செலுத்துகிறான் என்ற செய்தியை சொல்கிறார். வினையேனை வினையேன் மனத்து புகுந்து, தீவினையை அனுபவித்து கொண்டு பல்வேறு விதமான மனச்சுழற்சிகளிலே நான் உழல்கின்ற என்னை சிவபெருமான் தனது அளவில்லாத கருணையினாலே புகுந்து, எனது உயிருக்குள்ளே புகுந்து எனக்கு இனிமை பயக்கிறான் என்ற செய்தியை அடுத்ததாக சொல்லுகிறார். தேனையும் பாலையும் கண்ணலையும் அமுதத்தையும் ஒத்து. அந்த சுவை எப்படி இருக்கிறதுனா, நமக்கு தெரிந்த சுவைகளை சிலது சொல்றார். தேன் சுவை நமக்கு தெரியும், பால் சுவை நமக்கு தெரியும், கண்ணலினுடைய கண்ணல்னா கரும்பு, கரும்பினுடைய சுவையும் நமக்கு தெரியும். இந்த சுவை மூன்றையும் கலந்தாலோ அல்லது தனித்தனியாக நாம் சாப்பிட்டாலோ நமக்கு இனிமையாக உண்டாகும். அதை மேலும் மேலும் சாப்பிட வேண்டும் என்ற ஆர்வம் உண்டாகும். இறைவன் அப்படி வருகிறானா நம்மகிட்ட. இப்போ இறைவனுடைய சுவை, இறைவன் தருகின்ற இன்பம், இந்த மூன்றும் நமக்கு தெரிந்த இன்பம் இப்படிதான் இருக்குமா அப்படின்னா இதுக்கெல்லாம் மேலா இருக்கும் அது. ஆனால் உலகத்திலேயே ரொம்ப இனிமையாக உள்ள பொருள்களை இங்கு சுவாமிகள் நமக்கு சொல்லுகிறார்கள். தேனையும் பாலையும் கண்ணலையும். இந்த சுவையெல்லாம் விட வேறு சுவை இன்னும் மிகுதியான சுவையுடையதாக இருக்கும் என்பதற்காக அடுத்ததாக ஒரு சிந்தனையும் தருகிறார், அமுதத்தையும் ஒத்து. இதுவரையில் நம்ம அமுதத்தை சாப்பிட்டதே இல்லை, அது எப்படி இருக்குன்னு தெரியாது. ஆனால் எல்லாம் சுவையாக இருக்கும் சுவையாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த சுவை எப்படி இருக்குன்னு தெரியாதோ அது அது போலவே இந்த சுவையும் எல்லா சுவையை விட மேலான சுவையாக இருக்கும், அது இன்பத்தை நமக்கு தரும் என்ற கருத்தை இங்கு அமுதத்தையும் என்ற சொல்லை சேர்ப்பதனால ஒரு அற்புதமான நுணுக்கம் அது. இதிலெல்லாம் இருக்கிற சுவையெல்லாம் வந்து சாதாரணமானது.
இதற்கு மேலான சுவை ஒன்றை அவன் தருவான். அப்ப வினையிலே துன்பப்பட்டு வினையேன் மனத்தை அவன் புகுந்து தேனையும் பாலையும் கண்ணலையும் அமுதத்தையும் ஒத்து, அந்த இடத்துல ஒரு ஆக்க சொல் வரவழைச்சுக்கணும், இனிமை பயந்துன்னு. இனிமை பயந்து தேனையும் பாலையும் கண்ணலையும் அமுதத்தையும் ஒத்து இனிமை பயந்து. அப்ப மனம் தூய்மையற்றிருந்த நிலையிலும் வினையிலே கிடந்து உழலுகின்ற அந்த காலத்திலும் அப்படி வினையே வினையே நான் சொரூபமாக வைத்து வினையேன் மனத்து புகுந்து தேனையும் பாலையும் கண்ணலையும் அமுதத்தையும் ஒத்து இனிமை பயந்து, அப்படி சுவையாக எனது உள்ளத்துக்குள்ளே அவன் வந்து புகுகிறான் என்றது. இதே மாதிரி செய்தியை இன்னும் பல இடங்களையும் அவர் அடிக்கடி சொல்லுவார். சட்டோ நினைக்க மனத்து அமுதாம் சங்கரனை, சிவபெருமானே ஒரு கொஞ்ச நேரம் தியானம் பண்ணாலும் போதுமா, அவனை நினைச்சா போதுமா, மனதில் அமுதம் போல அந்த சுவை ஊறும். இந்த உலகத்திலே நமக்கு வந்து வெம்மையில் கிடந்து உழலுகிறோம். நம்மை சுற்றி பற்றி எறிவதாக நிறைய துன்பமான மயமான செய்திகள் வருகின்றன. காலையில் நம்ம தினசரி செய்தி பத்திரிகை பிரித்தாலும் அல்லது அதை விட நெருக்கமாக இருக்கின்ற தொலைக்காட்சி பெட்டியை பிரித்தாலும் எடுத்தோன்னு பார்த்தாக்கா துன்பமயமான செய்திகள் தான் நம்மளை சுற்றி வருகிறது. ஆனால் எப்போ நம்ம சிவபெருமானை சிந்திக்கிறோமோ அப்பொழுது மனதிலே ஆனந்தமும் அமைதியும் உண்டாகும் அப்படின்னு சொல்கிறார். சட்டோ நினைக்க மனத்தமுதாம் சங்கரனை கெட்டேன் மறப்பேனோ கேடுபடா திருவடியை ஒட்டாத பாவி தொழும்பரை நாம் ஒருவரையும் சிட்டாய சிட்டர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி அப்படிங்கிறது அவருடைய செய்தி. அதனால் நமக்கு எப்போவாவது துன்பம் வந்தால் அந்த துன்பம் வந்த நேரத்தில் இறைவனை பற்றிய சிந்தனை நமக்கு மனதிலே அமைதியையும் ஆனந்தத்தையும் தரும். அவன் தோன்றா துணையாக நமக்கு இருக்கக்கூடியவன். அவனுடைய சார்பு ஒன்றுதான் நமக்கு எல்லா விதமான துன்பங்களிலிருந்தும் நீக்கக்கூடிய ஒரு பலத்தையும் ஆறுதலையும் தரும் அப்படிங்கிறத மாணிக்கவாச சுவாமிகள் இந்த செய்திகள் மூலமாக வினையேன் மனத்து தேனையும் பாலையும் கண்ணலையும் அமுதத்தையும் ஒத்து இனிமை பயந்து, அந்தோட இனிமை பயக்கிறதோடு மட்டுமல்ல, இனிமை பய இனிமை பயத்தல்னா தருதல், அதோடு கூட மேலும் சில நன்மைகளை சுவாமி நமக்கு வழங்குகிறார். ஊனையும் என்பினையும் உருக்கான் என்ற உண்மையனே. உருக்கான் என்ன உருக்கி தருகின்ற, உருக்குகின்றன்னு அர்த்தம். ஆண் என்று கின்று கிரு இதெல்லாம் வந்து இலக்கணத்தில் வர்றது. உருக்கான் என்றனா உருக்குகின்றன்னு அர்த்தம். அது பழங்கால தமிழ்.
ஊனையும், ஊன்னா தசை, உடம்புல இருக்கிற தசை, இறைச்சி இருக்கு இல்லையா, அந்த இறைச்சி. என்பினையும் உடம்புல இருக்க எலும்பை கூட கரைக்கக்கூடியவன் அவன். அவன் என்ன செய்கிறான்னா அவன் இன்பத்தை தருகிறான். அந்த இன்பத்திலே நாம் ஆழ்ந்திருக்கும் பொழுது நம்முடைய சதைப்பகுதி கரைந்து போகிறது, எலும்பு பகுதியும் கரைந்து போகிறது. அப்படி கரைந்து போன நிலையிலே சுவாமி என்ன செய்கிறான்னா தன்னையே நம்மிடம் தருகிறான். உண்மையன் அப்படின்னா ஞான சொரூபமானவன், அழகு மிகுந்தவன் அப்படின்னு அர்த்தம். ஒளி பொருந்தியவன், ஞானமே வடி சுடராக வடிவான உடையவன் என்றெல்லாம் அதுக்கு பொருள். இந்த தேன் முதலியவைகளெல்லாம் நாம் தேன் சாமி சொல்லியிருக்காங்க இல்லையா, முதல்ல சொல்லியிருக்காங்க இல்லையா, வினயன் மனத்து அப்படின்னு. தேனையும் பாலையும் கண்ணலையும் இதெல்லாம் சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு என்ன உண்டாகும்? தெம்பு உண்டாகும் இல்லையா, பலம் உண்டாகும், உடம்பு கொஞ்சம் சற்று பருக்கும். தேன், பால், கண்ணல் இதெல்லாம் சாப்பிட்டா. ஆனால் இங்கே என்ன சொல்றார், சாமி தருகின்ற சுவை அமுதத்தையும் ஒத்து தரக்கூடிய அவனுடைய சுவையானது என்ன செய்யணும்னா ஊனையும் என்பினையும் உருக்குகிறது அப்படின்னு. சாதாரணமாக வந்து நோய் தான் உருக்கும் இல்லையா? ஏதாவது ஒரு நோய் வந்துருச்சுன்னு வச்சுங்க, ஒரு எலும்புருக்கி நோயின்னு சொல்லுவாங்க. தொடுநோய் வந்ததுனாலோ அல்லது இந்த க்ஷயம், அதாவது டிபின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த நோய் வந்தாலோ உடம்புல இருக்க எலும்பெல்லாம் உருக்கிடும். ஆஸ்ட்ரோபோரோசிஸ்னு ஒரு நோய் சொல்கிறாங்க. இதெல்லாம் உடம்புல இருக்கிற எலும்பெல்லாம் உருக்கும். அந்த உருக்குவதனாலே நமக்கு என்ன உண்டாகும்னா உடல்ல துன்பம் உண்டாகும். சில சமயம் எலும்புல வந்து கேன்சர் உண்டாகும், அப்படியே நொறுங்கி போயிடும். உடம்புல இருக்கிற எலும்பு இப்படி லேசாக தட்டு லேசாக பட்டதுன்னா போதும், நொறுங்கி போயிடும். அப்போ என்ன துன்பம் உண்டாகும் பாருங்க, எலும்பு நொறுங்கி போச்சுன்னா. ஆனால் இங்கே சுவாமி எலும்பை உருக்குகிறான், தசையை உருக்குகிறான். அதனால் என்ன உண்டாகிறதுன்னா துன்பம் உண்டாவதில்லை. உடல் உலகாயுத நோய்கள் தோன்றி உடலையும் சதையையும் எலும்பையும் உருக்கினால் நமக்கு துன்பம் உண்டாகிறது. அப்படி வந்துடும் நினச்சிடாதீங்க. இந்த ஊனை உருக்குவதனாலே எலும்பை உருக்குவதனாலே நமக்கு பேரானந்தம் கிடைக்கிறது அப்படிங்கிறத சொல்றார். நீங்கள் மற்ற ஒரு இடத்துலையும் இதை சொல்றார், பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சால பரிந்து நீ பாவியனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி உருக்கி உலப்பிலா ஆனந்தமாய தேனினை சுருந்து புறம்புறம் தெரிந்த செல்வமே சிவபெருமானே, யான் உன்னை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனி.
அப்போது இந்த உடம்புல ஊனையும் எலும்பையும் உருக்குவதினாலே நமக்கு இன்பம் கிடைக்கிறது. சிவபெருமான் தருகின்ற அந்த உருக்கம் நமக்கு இன்பத்தை தருகிறதுங்கிறத நம்ம மாற்றி புரிந்து கொள்ள வேண்டும். உட உலகாயுத நோய் மாதிரி இல்லை இது. இன்னொரு இடத்துலையும் சொல்கிறார், என்னுடைய உடம்பே இருக்கக்கூடிய சதையையும் அங்கே இருக்கின்ற எலும்பிலையும் ஊடுருவி உள்ளே பாய்ந்து இந்த உடம்பையே அமுதமயமாக மாற்றிவிட்டான். உடம்புல ஒன்றும் சதையெல்லாம் இல்லை, எலும்பெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்கிறார். அவர் கொடுத்த இன்பத்தினாலே என்ன ஆகுதான், நல்ல முழுமதி சந்திரன் இருக்கின்ற காலத்திலே கடலிலே பேரலைகள் தோன்றும், அது ஆரவாரித்து இங்கேயும் எங்கேயும் அலவரும். அதுபோல ஆனந்தம் என் மனதிலே மனதிலே வந்தது. செழுந்தன் பாற்கடல் திரைபுரைவித்து உவாக்கடல் நல்லு நீர் உள்ளகம் ததும்ப வாக்கிறந்து அமுதம் மயிர்கால் தோறும் தேக்கிடச் செய்தனன். முதல்ல அந்த அமுதம் மேலே உடம்புல இருக்கிற மயிர்கால் தோறும் தேக்கிடச் செய்தன் கொடியேன் ஊன்தழை. இந்த உடம்புல உள்ள அந்த சதை இருக்கே அதை ஊடுருவி பாஞ்சுதான், அந்த முடியில பாஞ்சு அப்புறம் சதையில பாய். கொடியேன் ஊன்தழை குரம்பை தோறும் நாயுடலகத்தே குரம்பை கொண்டு இந்தேன் பாய்த்தின நிரம்பிய அற்புதமான அமுத தாரைகள் எற்பு துளை தோறும் ஏற்றின். எற்புன்னா எலும்பு, எலும்பு உள்ளேயும் அந்த ஆனந்தத்தை அவன் உள்ளே செய்தான். எற்பு துளைதோறும் ஏற்றினன் உருகுவது உள்ளம் கொண்டு ஓருரு செய்தாங்கு எனக்கு அல்லூரு ஆக்க அமைத்தனன் ஒள்ளிய கண்ணல் கணிதேர் களிரணக் கடைமுறை என்னையும் இருப்பது ஆக்கினன் என்னில் கருணை வாண்டேன் கலக்க அருளோடு பராவமுது ஆக்கினன். இந்த செய்தியை இப்படி பல இடங்கள்லையும் மாணிக்கவாசகர் இறைவன் வினையாக வினையிலே கிடந்து கொண்டு இருக்கின்ற எனக்கு புகுந்து தேனையும் பாலையும் கண்ணலையும் அமுதத்தையும் ஒத்து இனிமை பயந்து என்னுடைய ஊனையும் எலும்பினையும் உருக்குகின்ற பேரானந்த பெருவாழ்வினை தந்தான். அவன் யார்னா உண்மையன், ஒளி பொருந்தியவன், ஞானமே வடிவாகிய சிவபெருமான். நம்முடைய உடம்பு உருக்குவதோடு உள்ளொளியையும் பெருக்கும், நமக்கு ஞான பிரகாசத்தையும் உண்டு பண்ணும். அந்த அடுத்ததாக சொல்லக்கூடிய சிந்தனை எந்தாய் உண்மையனே எந்தாய். ஞான செல்வத்தை, அதாவது வீட்டுலக செல்வத்தை வைத்திருக்கின்றவன் சிவபெருமான். உண்மையன் ஞான செல்வத்தை வைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட நீ எனக்கு தந்தையாக விளங்குகிறாய். எந்தாய், என்னுடைய தந்தையாக விளங்குகிறாய். ஆகவே அந்த தந்தையினுடைய வீட்டு செல்வம், அந்த ஞான செல்வம் மகனுக்கும் உரியதாகிறது. ஆகவே நான் உன்னுடைய ஞான செல்வத்தை பெறுவதற்குரியவன். அதனால் தந்தையே என்று அழைத்து தன் இருக்கின்ற நிலையை அடுத்ததாக நமக்கு சிந்தனையாக தருகிறார். ஆணை வெம்போரில் குறுந்தூறு என புலனால் அலைப்புண்டேனை. என்னுடைய நிலை எவ்வாறு இருக்கிறது என்றால், நீ என்னுடைய வினை என்னிடம் இருக்கிறது, தீவினை இருக்கிறது. வினையேன் மனத்து தேனையும் பாலையும் கண்ணலையும் அமுதத்தையும் ஒத்து ஊனையும் என்பினையும் உருக்கான் என்ற உண்மையனாக இருக்கின்றாய் எந்தாய். ஆனால் இவ்வளவு கருணையோடு கூடி வந்தும் கூட என்னுடைய நிலைமை எவ்வாறு இருக்கிறது என்றால், ஒரு சாதாரணமாக என்னுடைய உடலிலே இருக்கின்ற ஐந்து பொறிகளும் என்னை பல்வேறு விதங்களில் சிதைத்து நீ தருகின்ற பேரானந்தத்தை பெறுவதற்கு தகுதி இல்லாதவனாக என்னை ஆக்கி வைத்திருக்கிறது. ஆகவே இந்த தகுதியின்மையை நீக்கி என்னை கைவிட்டு விடாமல் அந்த பேரானந்தம் எனக்கு நிலைக்குமாறு செய்ய வேண்டும் என்பதை அடுத்த சிந்தனையாக சொல்லுகிறார். ஆணை வெம்போரில் தன்னுடைய நிலைமையை சொல்றார். ஆணை வெம்போரில் குறுந்தூறு என புலனால் அலைப்புண்டேனை. யானைகள் கொடிய போர் செய்யும். யானை ஒன்றுக்கு ஒன்று சண்டை வரும். இங்கெல்லாம் பார்த்ததில்லை நம்ம. காடுகளில் நிறைய யானைகள் இருக்கின்ற இடங்களில் ஒரு ஒரு யானைக்கு சண்டை வரும். அப்படி யானைகள் வந்ததுன்னா, யானைக்குள்ள சண்டை வந்ததுன்னா ஒரு யானை இன்னொரு யானையோடு முரண்டு அது போர் தொடுக்கும். அப்படி போர் தொடுக்கும் பொழுது அவைகளுக்குள்ளே போர் நடக்கும். ஆனால் கீழே அது கால் வைக்கின்ற இடத்துல பார்த்திங்கன்னா நிறைய சிறு சிறு செடிகள் புதர்கள் புதர்களாக அங்கங்கே அப்படியே இருக்கும். செடிகள் கூட்டம் கூட்டமாக இருக்கிறதுக்கு நம்ம தூரு தூருன்னு சொல்லுவோம். இப்போ நெல்லில் கூட தூருன்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு தூரு ரெண்டு தூருன்னு சொல்லுவோம் இல்லையா. ஒரு நாலஞ்சு நாற்று நினச்சிட்டா அது ஒரு அது ஒரு சேர்ந்து ஒரு தூராக இருக்கும். அதுபோல் அங்கே புல்லில் இருக்கக்கூடிய தூறுகள் இருக்கின்றன. யானை சண்டை போடும் பொழுது அது எங்கே காலை வைக்கிறோன்னா அது அறியாது. ஆனால் இந்த கீழே இருக்கின்ற தூர் மேலே காலை வச்சு அதை செதைச்சு அதை இந்த பக்கமும் பக்கமும் திருகி அதை பல்வேறு வகைகளில் அவைகள் துன்புறும். அதுபோல் உதாரணம் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஐந்து பொறிகளும் ஐந்து யானைகளாக இருந்து என்னை பல்வேறு வகைகளில் உன்னை அடைய முடியாமல் என்னை சிதைக்கின்றன, என்னை துன்புறுத்துகின்றன. ஆகவே இந்த துன்பத்தை அலைப்புண்டு இருக்கின்ற இந்த துன்பம், நான் துன்பப்படுகின்ற துன்பத்திலிருந்து என்னை கைவிட்டு விடாமல் என்னை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்றார். அப்படி சிறு செடிகள் அலைக்கழிக்கப்படுமே தவிர அது செத்து போகாது, தரையில் இருக்கும் அதனுடைய வேறு. இதை அலைக்கழித்து அதுபோல இந்த உயிரானது துன்பப்படும். இந்த துன்பப்பட்டு அந்த உயிர் போயிடாது. ஆனால் அதே சமயத்தில் இறைவனை அடைய முடியாமல் அது வாடும் என்ற செய்தியை சொல்லுகிறார். அப்படி இருக்கின்ற நிலையில் இருக்கின்ற என்னை நீ கைவிட்டு விடுவாயா, என்னை கைவிட்டு விடுவாயா, ஒரு பொழுதும் என்னை கைவிட்டு விடக்கூடாது. நான் புலன்களால் அலைப்புண்டு வருந்துகிறேன். நீ மிக பெரியவன், கருணை உடையவன். என்னுடைய வினையேன் மனத்து புகுந்து, என்னுடைய வினையிலே இருக்கக்கூடிய உன்னுடைய மனதிலே புகுந்து நீ தேனையும் பாலையும் கண்ணலையும் அமுதத்தையும் ஒத்து எனக்கு ஊனையும் எலும்பினையும் உருக்கான் என்ற உண்மையன் எந்தாய், என்னுடைய தந்தையாக இருக்கக்கூடிய சிவபெருமானே, இப்படி புலன்களால் அலைப்புண்டு வருந்துகின்ற என்னை கைவிட்டு விட வேண்டாம் என்று சொல்கிறார். இந்த புலன்கள் என்பது ஒவ்வொரு உயிருக்கும் அந்த புலன்கள் உண்டு. அந்த புலன்கள் வெளிமுகமாக செல்லுமாறு படைக்கப்பட்டிருக்கின்றன. அதனால் அது வெளி உலகத்தான் பார்க்கும். அதனால் பெரியவர்கள் என்ன சொல்கிறார்கள், இந்த புலன்களை மடைமாற்றம் செய்ய வேண்டும், நல்ல விஷயங்களில் அதை ஈடுபடுத்த வேண்டும் என்று சொல்கிறார்கள். பார்ப்பான் அகத்தில் பால்பசு ஐந்துண்டு மெய்ப்பாரும் இன்றி வெறித்தி திரிவன மெய்ப்பாரும் உண்டாய் வெறியும் அடங்கினால் பார்ப்பான் பசு ஐந்தும் பாலா சொரியுமே அப்படின்னு திருமூலர் சொல்லுகிறார். சப்ளிமேஷன்னு சொல்லுவாங்க. இந்த புலன்களை மடைமாற்றம் செய்து நல்ல வழியிலேயே அதை செய்ய வேண்டும். மாணிக்கவாசகர் எதையும் சொல்றார், மடைமாற்றம் எப்படி செய்யறதுன்னு. சிந்தனை நிந்தனக்கு ஆக்கி, என்னுடைய சிந்தனை என்ன பண்ணணும், என்கிட்ட கொடுத்துருக்க நீ கருவி, அதை மடைமாற்றம் செய்யணும். அது எங்கேயோ போகுது, சிந்தனை எங்கேயோ கீழான இடங்கள்லாம் போகுது, பல்வேறு கற்பனைகள் இருக்குது. சிந்தனை நிந்தனக்கு ஆக்கி நாயினேன் தன் கண்ணினேனின் திருப்பாத போதுக்கு ஆக்கி வந்தனையும் அம்மலர்க்கே ஆக்கி வாக்கு உன் மணிவார்த்தைக்காக்கி ஐம்புலன்களார வந்தனை ஆட்கொண்டு உள்ளே புகுந்த இச்சை மாலமுத பெருங்கடலே மலையே உன்னை தந்தனை செந்தாமரைக்காடு அணையமேனி தனிச்சுடரே இரண்டு மில்லி தனிய நேர்க்கே. இந்த பாட்டில் அப்படியே மடைமாற்றம் செய்து பஞ்ச புலன்களையும் பஞ்ச பொறிகளையும் இறைவனிடம் ஆற்றுப்படுத்தக்கூடிய செய்தி இதை சொல்லுகின்றார். அப்பர் பெருமானும் பல்வேறு விதங்களில் திருவங்கமாலை முழுதும் இந்த சப்ளிமேஷன் தான், மேல் நெருக்கி கொண்டு போகிறது தான். தலையே நீ வணங்க, தலைன்னு இருந்ததுன்னா அப் வள்ளுவரும் சொல்லுகிறார், கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. இறைவனை வணங்கலைன்னா நீ உடம்புல தலை இல்லைன்னு அர்த்தம். காது இருந்தும் கேட்காது, வாயிருந்தும் பேசாதவன், அதுபோல. ஆக உடம்பிலே இருக்கின்ற அந்த பொறிகளை இறைவன்பால் ஆற்றுப்படுத்த வேண்டும். தலையே நீ வணங்காய், கண்கால் காண்பீன்களோ, கைகால் கூப்பித் தொழீர், நெஞ்சே நீ நினையாய், செவிகால் கேண்மீன்களோ அப்படின்னு பெரியவர்களெல்லாம் இந்த நம்மிடம் இருக்கின்ற புலன்களை இறைவன்பால் ஆற்றுப்படுத்துகிறார்கள். அப்படி ஆற்றுப்படுத்தினா இந்த புலனுடைய ஆதிக்கம் இறைவன் தான் அதுக்கு நமக்கு உதவி செய்ய வேண்டும். நம்முடைய மனம் கீழ்மை நெறியில் செல்லக்கூடியது, பஞ்ச புலன்களும் கீழே செல்லுமாறு படைக்கப்பட்டிருக்கின்றன பிரம்மனால். அதை யார் ஒருவன் வாரி எடுத்து அகமுகமாக திருப்பி சிவபெருமானிடம் நிலைக்கச் செய்கின்றானோ அவன் தீரன், அவன்தான் வீரன், அவனுக்கு தான் இறைவன் வசப்படுவான். ஆகவே இந்த செய்திகளையெல்லாம் இந்த சிந்தனைகளெல்லாம் உள்ளடக்கி சொல்கிறார். ஆனை வெம்போரில் குறுந்தூர் என புலனால் அலைப்புண்டு துன்பப்படுகின்ற என்னை கைவிட்டு விட வேண்டாம், நீ உன்னுடைய கருணையினால் என்னை எடுத்து ஆட்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். இந்த புலன்களால் அலைப்புண்டு வருந்துகிறேன், இந்த புலன்களால் அலைப்புண்டு வருந்துவதை நான் விரும்பவில்லை. என்னுடைய புலன்கள் அனைத்தையும் உன்பால் சார்ந்து உன்னையே நினைத்திருக்க வேண்டும், உன்பால் ஆற்றுப்படுத்த வேண்டும் என்று நான் விளைகிறேன் என்ற சிந்தனை இந்த பாடலில் இருப்பதினால் பிரபஞ்சத்தில் இருந்த பற்றை நீக்கி இறைவன் மேல் வைக்கக்கூடிய பற்றை இது சொல்வதனால் பிரபஞ்ச வைராக்கியம் என்ற இந்த பதிகத்தினுடைய தலைப்பு இதில் விரிவாக சொல்லப்பட்டிருப்பதை நாம் அறியலாம். இந்த பாட்டை ஒரு தடவை பார்ப்போம். ஆணை வெம்போரில் குறுந்தூர் என புலனால் அலைப்புண்டேனை எந்தாய் விட்டெழுதி கண்டாய், வினையேன் மனத்து தேனையும் பாலையும் கண்ணலையும் அமுதத்தையும் ஒத்து ஊனையும் என்பினையும் உருக்கா நின்ற உண்மையனே. திருச்சிற்றம்பலம்.